சம்பூரில் அனல் மின் நிலையம் அமைக்கப்படாது என அறிவிக்கப்பட்டமை தொடர்பில் பிரதேச மக்கள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர்.
இதற்கு நாங்கள் சுற்றாடல் மன்றத்துக்கு முதற்கண் நன்றியை தெரிவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த அனல்மின் நிலைய செயற்பாடானது முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளது. எமது மக்களுக்கு விழிப்புணர்வாக ஏற்படுத்துவதற்கு எமது இந்த சக்தி டிவியும் சக்தி வானொலியும் மிகவும் ஒரு உறுதுணையான ஒரு ஊடகமாக இருந்தமைக்கு முதற்கண் எமது சக்தி டிவிக்கும் சக்தி வானொலிக்கும் மீண்டும் மீண்டும் எமது மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது எமது பிரதேசத்தின் சம்பந்தர் அவர்களுக்கோ அல்லது சுமந்திரன் அவர்களுக்கோ இதனை நிறுத்துவதற்கு எவ்வித அருகதையும் இல்லாதவர்களாக தான் நாங்கள் கருத வேண்டும். இவர்களால் எதுவித பயனும் இந்த அனல்மின் நிலைய இடைநிறுத்தத்துக்கு காரணமாக இருக்க முடியாது. சுற்றாடல் மன்றத்தின் செயற்பாடை இதற்கு ஒரு வழிவகுத்ததாக நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கின்றோம்.
மக்கள் அதால் வார வாழ்வாதார பிரச்சனைகள், கால்நடை பிரச்சனைகள், இன்னும் பல பல பிரச்சனைகள் சம்பந்தமாக மக்கள் கவலை அடைந்திருந்தனர். இப்போ சக்தி நிறுவனம் வந்து இது சம்பந்தமாக விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தி அவ்வப்போது வெளியிட்டதால இப்போ மக்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைச்சிருக்குது.
சம்பூர் அனல்மின் நிலையம் நிறுத்தப்பட்ட வெற்றியானது எந்த ஒரு அரசியல் கட்சியையோ அல்லது எந்த தனிப்பட்ட அரசியல்வாதிகளையோ அல்லது எந்த ஒரு தனிமகனையோ சாராது. இது மக்கள் சக்தி, நிச்சயமாக மக்களுடைய போராட்டமாக வெடித்திருந்தது. இந்த மக்களுடைய போராட்டத்தை எடுத்துச் சென்ற ஊடகங்கள் வரிசையிலே நாங்கள் சக்தியை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றோம். வரையறுக்கப்பட்ட சுற்றாடல் மன்றத்தினருக்கு மக்கள் சார்பாக நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை இந்த செய்திகளை ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொண்டு பரப்பிய சக்தி டிவியினருக்கு, களத்தில் நின்று போராடிய அந்த ஊடகவியலாளர்களுக்கு அனைவருக்கும் எமது மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.